ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். தைப்பொங்கல் பிறப்பது எப்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா நவ பஞ்சம தினத்தில் தைப்பொங்கல் பிறக்கிறது. அதாவது பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை தைப்பொங்கல் பிறக்குது இல்லைங்களா? இது வந்து நவ பஞ்சம தினத்தில் இந்த பொங்கல் பிறப்பதினால் ரொம்ப அதிர்ஷ்டமான மூன்று ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள்ங்க. இந்த நவ பஞ்சம தினத்தில் பொங்கல் பிறக்கிறது. அந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அமோகமான வெற்றி வாய்ப்புகளையும் அதீத பண லாபத்தையும் தரக்கூடியதாக இது அமைந்துள்ளது. அதாவது சூரிய பகவான் மகர ராசியில் நுழைந்து பூச நட்சத்திரத்தில் சஞ்சாரிக்கும் பொழுது ஏற்படும் சூரிய மாற்றத்திற்கு குரு பகவான் ஒன்பதாவது இடத்திலும் ஐந்தாவது இடத்தில் சூரிய பகவானும் சஞ்சரிக்கும் பொழுது ஏற்படுவதுதான் நவ பஞ்சம தினம். அந்த நவ பஞ்சம யோகம் வந்து எல்லாருக்கும் சிறப்பு தருதான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க. ஆனால் இந்த ஆண்டு இப்படி ஏற்படும் பொழுது மூன்று ராசிக்காரர்களுக்கு சிறப்பு வாய்ந்ததாகவும் சுபமங்கள யோகத்தையும் கொடுக்குதுங்க. இதனால் அந்த மூன்று ராசிக்காரர்கள் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குதுங்க. அந்த ராசியே ரொம்ப பலம் பெற்று இருந்துருதுங்க. இந்த நவ பஞ்சம தினத்தினால் அவர்களுக்கு அத்தனை நற்பலன்களையும் அத்தனை செல்வ செழிப்புகளையும் கொடுக்கக்கூடியதா இருக்குது. இது பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் மிக மிக சிறப்பாக இருக்குதுங்க. அந்தந்த வயதிற்கு ஏற்றாற் போல இந்த நவ பஞ்சம தினத்தில் அந்த ராசிக்காரர்களுக்கு நற்பலனை அருளக்கூடியதா இருக்குது. அது யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த மூன்று ராசிக்காரர்கள் யாருன்னு பார்த்துட்டு அதில் அவங்களுக்கு என்னென்ன நற்பலன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதலாவதாக நவ பஞ்சம தினத்தில் பெறக்கூடிய நற்பலன்களை பெறக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இந்த தைப்பொங்கலில் இருந்து அவர்களது வாழ்க்கை மாற்றம் சிறப்பாக இருக்கும். ஆனால் செவ்வாய் கொஞ்சம் சரி இல்லாததுனால அவங்களுக்கு எந்த மாதத்திலிருந்து சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தில இருந்து இந்த பொங்கலுக்கான பலன்களை அவங்க அவர்கள் வந்து நவம்பர் மாதத்திலிருந்து அவங்களுக்கு சிறப்பாக செயல்படுங்க. அந்த நவம்பர் மாதத்துல இருந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இவ்வளவு நாள் இருந்த அத்தனை துன்பம், கஷ்டம், கவலை, பணவரவு குறைவா இருக்கிறது, தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுறது அத்தனையும் மாற்றி கொடுக்கக்கூடிய இந்த நவம்பர் மாதத்துல இருந்து சிறப்பா இருக்கு விருச்சிக ராசிக்கு. அவங்களோட வாழ்வாதாரம் அத்தனையுமே சிறப்பு வாய்ந்ததாகவும் பலம் மிக்கதாகவும் மாற்றி கொடுக்கக்கூடியது இந்த சுபமங்கல யோக பலன் தாங்க. இது நவ பஞ்சம தினத்தில் இருந்தே ஆரம்பிக்குது. இருந்தாலுமே இவர்களுக்கு வந்து நவம்பர் மாதத்துல இருந்து தாங்க சிறப்பு பலன்களை அருள்றாரு. இது விருச்சிக ராசிக்கு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால அவர்களுடைய இத்தனை கால இன்னல்கள், துன்பங்கள், அவர்களுடைய நிலை வந்து ஒரு சரியான நிலையிலே இருக்காது. ஒரு நாள் ஒரு மாதிரி, ஒரு நாள் ஒரு மாதிரி மாற்றம் ஏற்படுத்தி கொண்டே இருந்தது. ஆனால் அத்தனையும் சரியாகி இனி வரும் காலங்கள் முதலே விருச்சிக ராசிக்கு மிக சிறப்பு பலன்களே உங்களுக்கு கிடைக்கும். நவம்பர் மாதத்திலிருந்து அத்தனை பலன்களும் எதிர்பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த நவம்பர் மாசத்துல இருந்து நாம என்னென்ன செய்யலாம், எந்த வேலையை தொடங்கலாம், எந்த பொருளை என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளானிங்க்கு நீங்க இப்போ வந்து வந்துருங்க. இப்போ இருந்து அதை நீங்க வந்து பிளான் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அது சரியா நிறைவடையறதுக்கு நவம்பர் மாதம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு நீங்க அதை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அத்தனையும் நற்பலனாவே உங்களுக்கு கிடைக்குதுங்க. அதே போல உங்களுடைய திறமை, உங்களோட தகுதி, உங்களுடைய லாபம் அத்தனையும் அதிகரிக்கும். அப்பொழுது என்ன ஆகும்? செல்வ செழிப்பு ஏற்படும், குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும், நிம்மதி ஏற்படும், மற்றவர்கள் முன்னாடி கௌரவமா நிக்கலாம். இவ்வளவு நாள் சிறிது அச்சத்திலையும் சிறிது தாழ்வு மனப்பான்மையிலும் இருந்தவங்க அத்தனை பேருமே இப்ப துணிஞ்சு துணிச்சலா நிக்கலாம். தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்குதுங்க. அதே போல சிறு பிள்ளைகளுக்கு பல் படிப்பு வந்து ரொம்ப சிறப்பா இருக்குது. கல்வியும் நல்ல அமைப்பில் ஏற்படுத்தி கொடுக்குங்க. எல்லாருக்கும் அதான் சொல்றேன், அந்தந்த வயதிற்கு ஏற்றாற் போல அந்தந்த நிலைமைக்கு ஏற்றாற் போல அவர் பலனை கொடுத்து கொண்டிருப்பார். அதே போல ஆண்களுக்கு ஒரு பலன், பெண்களுக்கு ஒரு பலன், குழந்தைகளுக்கு ஒரு பலன் சொல்லிட்டு உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணுமோ அத்தனையும் நற்பலனாவே கொடுப்பார். பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் சேரும், மன நிம்மதி ஏற்படும். எங்கேயாவது போகணும்னு நினைச்சிருந்தவங்க போயிட்டு வரலாம். அதே போல கோவில்களுக்கு சென்று வரலாம். சிறப்பு வழிகளை உங்களுக்கு எல்லாமே அந்த ஏற்படுத்தி கொடுத்துரும். இதுக்கு மேல நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, சூரிய பகவானை தினந்தோறும் வழிபாடு செய்யுங்கள். சிறப்பாகவே இருக்குதுங்க. குருவும் சூரியனும் சிறப்பா அமைஞ்சிட்டாலே ஒருத்தவங்களோட வாழ்க்கையை எப்படி மாற்றுன்றதுக்கு நீங்க ஒரு உதாரணமா இருப்பீங்க. அடுத்ததாக நவ பஞ்சம தினத்தில் மற்றொரு ராசி சிறப்பு வாய்ந்ததா அமைய போறது எதுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசி இந்த தினத்திலிருந்தே யோக பலன்களை அடையக்கூடிய ராசியா இருக்குதுங்க. ஏன்னா இவ்வளவு காலம் துன்பத்தையும் துயரத்தையும் பார்த்துட்டு இருந்தாலும் ஓரளவுக்கு உங்க மனோதைரியத்தால இவ்வளோ நாள் கடந்துட்டீங்க. இப்போ அதே மனோதைரியத்தோட வெற்றி நடை போடக்கூடிய காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலம் நவபஞ்சம காலம். சுபமங்கள யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்து வாழ்விலே சுபிட்சத்தை காட்டக்கூடிய க தை மாத பொங்கல் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததா இருக்குதுங்க. வீட்டில் நன்மை ஏற்படும். இவ்வளவு காலம் உங்களை மதிக்காதவர்கள் கூட இப்பொழுது உங்களை சற்றே தலை நிமிர்ந்து பார்ப்பார்கள். அப்படி ஒரு காலம் உங்களுக்கு வந்துருச்சு. தைரியத்தோடு செயல்படுங்கள், அனைத்தும் வெற்றி. பொருளாதாரத்துல முன்னேற்றங்க. எடுத்த வேலை அத்தனையும் வெற்றி தாங்க. எதை செய்யணும்னு நினைச்சாலும் தைரியமா செய்யலாம், நிம்மதியா செய்யலாம், சந்தோஷமா செய்யலாம். முதலீடுகள் சிறப்பா போடுங்க, லாபம் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி அடையுது, பதவி உயர்வு ஏற்படும், கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும், குழந்தைகளுக்கு உடல் நலம் இருந்த பிரச்சனைகள் தீந்துரும், மனசுல இருந்த பிரச்சனைகள் தீந்துரும், மரியாதை ஏற்படும், பெரியோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும், குலதெய்வ வழிபாடு ஆசீர்வாதம் கிடைக்கும், மூதாதையர்களோட ஆசீர்வாதம் அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். இதை போல ஒரு சிறப்பான பலன் உங்களுக்கு இதுவரையுமே இருந்திருக்காதுங்க. இனிமேல் உங்களுக்கு நிச்சயமா இருக்குது. தைரியமா இருங்க, எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். இப்ப இருக்க காலகட்டத்தை மட்டும் பாருங்க. போனது போகதாக இருக்கட்டும், வருவதை நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அதில் அனுபவிங்கள் உங்கள் சந்தோஷத்தை. இவ்வளவு நற்பலனையும் அது தரும் பொழுது உங்களுக்கு நிச்சயமான மனமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளவு நாள் மன அழுத்தத்தில் இருந்த நீங்கள் இப்பொழுது சந்தோஷத்தை அனுபவித்து மற்றவர்களுக்கு நீங்க ஒரு உதாரணமாக கூட ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது இருக்குது. அனைத்து வேலைகளும் இவ்வளவு நாள் இழுத்து இழுத்து தள்ளி போன அனைத்து வேலைகளும் சுலபமா முடிஞ்சிரும். வெற்றி வெற்றி வெற்றியாவே இருக்கும். காலத்தினால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வெற்றி இதுதாங்க. காலம்தான் உங்களுக்கு மருந்தாக அமைகிறது. இந்த காலத்தை வீணடிக்காமல் அப்படியே அதை பயன்படுத்திட்டு மேலும் மேலும் இருக்கக்கூடிய காலங்களை வெற்றி காலமா மாத்துறதுக்கு இந்த நவ பஞ்சலோக காலத்தை ம பயன்படுத்திக்கோங்க. சுபமங்கள காலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சிறப்பா இருக்குதுங்க. இந்த குருவும் சூரியனும் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. நீங்க அனைத்தையும் செய்யுங்க. கோவிலுக்கு நற் நல்லதை செய்யுங்க, பிள்ளைகளுக்கு நல்லதை செய்யுங்க, மற்ற ஏழை எளியவர்களுக்கு நீங்க நிறைய நற்பலனை செய்யுங்க. உங்களுக்கான பலன் தன்னால தேடி வந்துட்டு நீங்க உச்சத்துல இருப்பீங்க, உச்சம் பெற்று இருப்பீங்க. அப்போ ஒரு அமோகமான வாழ்க்கையை நீங்க வாழக்கூடியதற்கு இப்பவே நீங்க தகுதி ஆயிக்கோங்க. அடுத்ததாக இந்த தை மாத பொங்கலில் உங்களுக்கு நவ பஞ்சம தினத்தில் என்ன அதிர்ஷ்டம் கிடைக்கும் எந்த ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசி இவ்வளவு நாள் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலுமே அதை அத்தனையும் போகக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பொங்கல் தினத்தில் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. தன்னம்பிக்கை ஏற்படும். வேலையால் உங்களுக்கு எத்தனை வேலை கொடுத்தாலும் அத்தனையும் செய்து முடிப்பீர்கள். நிமிஷத்துல வெற்றியை காண்பீங்க. அத்தனையும் உங்களுக்கு மனோபலம் ஏற்படுத்தி கொடுக்கும், தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், வீட்டில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அமைதியான ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் இப்போ மறுபடியும் போக ஆரம்பிப்பீங்க. இவ்வளவு நாள் ஒரு போராட்டமாக இருந்துச்சு இல்லைங்களா? இந்த போர்க்களம் அனைத்தும் நீங்கி மறுபடியும் ராஜயோக வாழ்க்கைக்கு நீங்கள் வர போறீங்க, சந்தோஷமா வாழ போறீங்க. அதனால சின்ன சின்னல்கள் இன்னல் இருந்தாலும் அதை தூக்கி விட்டு எறிந்து விட்டு இருக்கக்கூடிய சந்தோஷத்தை கையில் எடுத்து மனதில் நினைத்து நீங்க அப்படியே வாழ ஆரம்பிக்கலாங்க. சட்ட ரீதியா இவ்வளவு நாள் உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்ததோ, ஏதாவது சொத்து தகராறு இருந்திருக்கலாம், இல்லை உங்களுக்கு வர வேண்டிய பொருள் வராமல் இருந்திருக்கலாம், கொடுத்த பணம் திரும்ப வாங்காம இருந்திருக்கலாம். அத்தனையும் உங்களை தேடி வரும் பொழுது அத்தனை செல்வங்களும் உங்களை தேடி வரும். அதே போல இந்த சட்ட பிரச்சனை எல்லாமே சரியா போயிடுங்க. உங்ககிட்ட இத்தனை நாள் வீம்புக்கு நின்னவங்க கூட உங்கள் பாதத்தில் சரணாகதி அடைந்து விடுவார்கள். அப்படி ஒரு காலகட்டம். அவங்க சரணாகதி அடைஞ்சிட்டா போங்கடா அப்படின்னு விட்டுட்டு நீங்களும் போயிடுங்க. திருப்பி அவங்க கிட்ட முண்டிக்கிட்டு நிக்காதீங்க, விட்டுடுங்க, போயிட்டு போறாங்க. உங்களுக்கு நல்ல காலம் வந்தாலே அவர்கள் அத்தனை பேரும் அழிந்து விடுவார்கள். நாம யாரையும் அழிக்க வேணாங்க. நாம நல்லா இருந்தா நிறைய பேர் சாக ரெடியா இருக்காங்கன்னு இருக்காங்க இல்லைங்களா? அதை போல நீங்க நல்லா இருக்கும் பொழுது மற்றவர்கள் செய்த அவங்க செய்த பாவங்களை அவங்களே அனுபவித்துக் கொள்வார்கள். அதனால அதை நினைச்சு நினைச்சு வருத்தப்படாதீங்க. உங்களுக்கான வெற்றி காலம் வந்துருச்சு. தை பிறந்தது உடனே உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுங்க. பொங்கல் பிறந்தது தான் உங்கள் வாழ்க்கை செல்வ செழிப்போடு அமைய போகுது. வெற்றி வெற்றி வெற்றின்னுட்டே இந்த மூணு ராசிக்காரர்களும் வெற்றியை கொண்டாடக்கூடிய ராசிக்காரர்களாக இருப்பீங்க. உங்க பக்கத்துல அவங்க மற்ற ராசிக்காரர்கள் வந்து நின்னா கூட அவங்களுக்கும் உங்களோட பலன் கிடைக்கிற அளவுக்கு உங்களோட வெற்றி இருக்குது. அதனால நீங்க தைரியமா இருக்கலாம். இந்த மூன்று ராசிக்காரர்கள், அதாவது விருச்சிகம், தனுசு, மகரம், இந்த மூன்று ராசிக்காரர்களும் நல்ல பலனை நவ பஞ்சம தினமான சுபமங்கல யோகத்தை அனுபவிக்க போறீங்க. அதனால சந்தோஷமா இருங்க, நிறைவா வாழுங்க, மற்றவங்களுக்கு உதாரணமா இருங்க, நல்லதையே செய்யுங்க, நல்லதையே நினைங்க. வெற்றி மேல் வெற்றி உங்களை தேடி வரும். அனைத்தும் உங்களுக்கு இந்த பொங்கலில் இருந்து சிறப்பாக இருக்குங்க. பொங்கலே உங்களுக்காக வந்தது தாங்க, வேற யாருக்காகவும் கிடையாது. ஏன்னா இந்த மூணு பேருமே அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த மூணு ராசிக்காரர்களுமே சொல்ல முடியாத வலிகளை தாங்கி அத்தனை அவமானங்கள் மீதும் ஏறி நின்று கொண்டிருக்கிறீர்கள். அப்படியே நின்றுக்கிட்டு மேலே போயிட்டே இருங்க. இனிமே அத்தனையும் நற்பலனாவே இருக்குதுங்க. வெற்றி வெற்றி வெற்றின்றதை மட்டும்தாங்க இனிமே உங்க காது கேட்கும். நல்லதே நடக்கட்டும், நன்மையாகவே இருக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றல்களும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.